விஜயனா பொறுத்த மட்டும் நான் எப்படி பார்க்கறேன்னா ஒரு சாக்ரிஃபைஸ்டு பாலிட்டிஷியனாக பார்க்குறேன். கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன் கெப்ட் ஆன் ப்ரூவிங் it. இப்போ இருக்கிற வரைக்கும் கூட, இந்த கடைசியாக நடிச்ச கோட்டு படம் வரைக்கும் கூட ப்ரூவ் பண்ணிட்டாரு. பண்ண அவர் வந்து ஒரு சாக்ரிஃபைசிங் பாலிடிக்ஸ்குள்ள வராரு. ஸோ அண்ணா வந்து இப்போ எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒரு புத்தர் மாதிரி மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், சமுதாயத்தை வந்து வேற ஒரு அடுத்த கட்ட பரிமாணத்துக்கு கொண்டு போற தேவைப்படுதும் போது அதுக்கு நான் வரேன்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள ஒரு சாக்ரிஃபைசிங் பாலிடிக்ஸையும் ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பாலிடிக்ஸாகவும் அவர் உள்ள வராருன்னு நான் பார்க்குறேன். அவர் வந்து ஒன்றும் மற்றவங்க மாதிரி இல்லை, தான் சொந்த காசு தான் எடுத்து போடுறாரு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் vijay தான் கை விட்டு காசு போடுறாரு கட்சிக்கு. அவர் சம்பாதிக்கிற அடுத்த கடைசி ரெண்டு படத்தோட பணம் வந்து கட்சிக்கு செலவு பண்ண போறதா தான் கேள்விப்பட்டோம், நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இப்போ கடைசி படத்துக்கு கூட வந்த அவரோட சம்பளமும் அப்படியே தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கொடுக்க போறாரு.
வணக்கம், இது Times of India சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த நேர்காணலில் என்னோடு பங்கேற்றிருப்பவர் vijay ஆதரவாளரும் tamilnadu இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள். அவரோடு பேசலாம். நேற்று vijay பெரியார் சிலைக்கு மாலை போட்டிருக்காரு. tamilnadu அரசியலில் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நேற்று பெரியார் சிலைக்கு vijay மாலை போட்டார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காகவா அது?
தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு, அதாவது விஜயண்ணாவோட நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப சிறந்த அரசியல்வாதியாக, அதாவது தேர்ந்தெடுத்த ஒரு சிறந்த அரசியல்வாதியாக தான் நான் பார்க்குறேன். நான் எல்லாத்துலேயும் சொல்லிக்கிட்டே வரேன். எல்லாருமே பேசும்போது என்ன இப்படி ஒரு எதுவுமே செய்யலான்னா இவர் இப்படி பேசுகிறாரேன்ற மாதிரி நிறையா பேருக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் அவர் செய்கிற விஷயங்கள் ஒன்றுத்தையும் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்கள். இந்த வருஷத்துக்கு முன்னாடி சென்ற வருடம் வந்து அவர் 12th 10த்துக்கு வந்து இது கொடுத்தார் இல்லையா, அப்போவே வந்து பெரியார், காமராஜர், அம்பேத்கர் போன்றவர்களை படிங்கன்ட்டார். அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்குங்க, சில குறைபாடுகளை விட்டுருங்கன்றது சொல்கிறார். அங்கேயே அவர் பெரியாரை காமிச்சிட்டார். இவர் எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா அவரோட கொடிகளாக இருக்கட்டும், இல்லைனா வந்து எதுவாக வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு திராவிடம் சார்ந்த சித்தாந்தத்தை தான் அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. He has done his homework. நான் எல்லா பேட்டிகளையும் நான் சொல்லியிருக்கேன், அவர் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஹோம்ஒர்க்குக்கு தான் பண்ணுறாரு. அவர் வந்து எந்த விமர்சனத்தை பற்றியும் கவலைப்படுறதில்ல. அவர் யார் என்ன சொன்னாலும் பார்க்கறதில்ல.
ஆனால் அதை என்ஜிஓ பாலிடிக்ஸ்னு கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருந்தார்ல, நோட்டு புக் கொடுக்கறது, ஸ்கூல் பசங்களை பாராட்டுறதெல்லாம் என்ஜிஓ பாலிடிக்ஸுங்க, களத்துக்கு வரணும்னு பேசியிருந்தார்.
இல்லை, நோட் புக்கு இது வந்து பாராட்டு விழாக்கள். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இது என்ஜிஓ பாலிடிக்ஸ்னா என்னன்றது எனக்கு எக்ஸாக்டாக புரியல. இதை வந்து சாப்பாடு போடுறது, நோட் புக் கொடுக்கறது, இதெல்லாம் என்ஜிஓ பாலிடிக்ஸ்னா அப்போ அரசாங்கம் இப்போ என்ன செய்யுது? 1000 ரூபா பணம் கொடுக்குது, எல்லாருக்கும் இலவசமாக அரிசி கொடுக்குது ரேஷனில், பிடபிள்யூடியில். இலவசம்னா யாருக்கு வேணுமோ அப்போ அது என்ன, அதெல்லாம் என்ஜிஓ பாலிடிக்ஸ் அப்படின்னு வருமா? அது கொள்கை சார்ந்த மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்ற ஒரு விஷயமா தானே பார்க்கப்படுது. அந்த எண்ட் பாயிண்ட் நல்லது தானே அரசியல். அரசியல் என்பது நல்ல மக்களுக்கான நல்ல வழி செஞ்சு கொடுக்கறது தானே அரசியல்.
இல்லை, vijay தன்னை எங்கே பொசிஷன் பண்ண போறாரு? இப்போ திமுக செக்யூலராக யோசிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திராவிட சித்தாந்தத்தை ஆதரிக்கிறாருன்னு வச்சுப்போமே, அவங்களுடைய நேச்சுரல் சாய்ஸா திமுக அதிமுக இருக்கும்.
ஓ, ரொம்ப ரொம்ப சிம்பிள் ப்ரோ.
ஒய் vijay?
பேஸ் என்ன ப்ரோ?
புரிஞ்சுங்க, எல்லாமே ஒரே பேஸ் தான் ப்ரோ. திராவிட சித்தாந்தம்ன்ற திராவிட அரசியலை விட்டுருங்க, மறுபடியும் மறுபடியும் இங்கே குழப்பிக்கிறாங்க. திராவிட அரசியல் செய்யறது வந்து திமுக அதிமுக. திராவிடம், நீங்களும் திராவிடம், நானும் திராவிடன், எல்லாருமே இங்க திராவிடம். இந்த தமிழ்நாடை பொறுத்த மட்டும் திராவிடம்னா ஒரே வார்த்தையில முடிங்க, சமூக நீதி, இன்க்ளூசிவ்னஸ், அனைவரும் சமம், வந்து எல்லோரும் ஏற்றத்தாழ்வில்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலப்பரப்புள்ள மண்,
vijay எது நிலப்பரப்புல இது திராவிடம்னு சொல்றாரா இல்ல ஆரியர்களுக்கு எதிரான திராவிடம்னு சொல்றாரா?
நிலப்பரப்பு வச்சு தான் அவர் பேசுறாரு ஃபர்ஸ்ட். அந்த ஆக்சுவலி நீங்க இதை எடுத்தீங்கனாலே இதுக்கு அகைன்ஸ்டா நிக்கிற இன்னைக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க கூட அவர் இப்படி வருவாரான்னு நினைச்சோம், அவர் போய் அங்க ஒட்டிக்கிறாரு, அப்ப அதுல இருந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எங்களுக்கு வழி விட்டாரு அப்படின்றாரு. இங்க ஆரியம் திராவிடம் நீங்க பிரிக்கிறீங்க தெரியுமா? அந்த பிரிப்புல என்ன, இவங்க வந்து இவங்களை பொறுத்த மட்டும் பெரியார் வெறும் கடவுள் மறுப்புன்னு தான் யோசிக்கிறாங்க
பிஜேபிக்கு அப்படி ஒரு தாட் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அவங்களுக்கு. ஆனா இவர் அப்படி எடுக்கல. இப்போ இவர் கடவுள் மறுப்பு இல்லாதவர். இப்போ இவர் நீங்க எடுத்தீங்கன்னா பெரியாரோட சிந்தாந்த இருங்க, இல்ல பெரியார் அவங்கள விட்டுருங்க.
இல்ல, இன்னைக்கு திமுக அதிமுகவே அந்த இடத்துல இல்லையே.
இங்க நீ விஜய்க்கு நம்ம வைக்கிற இதுனா அவங்க எப்படி வேணாலும் மாறிப்பாங்க, அவங்க எப்படி வேணாலும் மாறிப்பாங்க.
இல்ல, நீங்க வந்து வித்தியாசம்னு சொல்லும் போது இவர் கடவுள் மறுப்பாளர் இல்லைன்னு சொல்றீங்க. திமுகவே இன்னைக்கு அப்படி கிடையாது. அதிமுக நேரடியாவே கோயிலுக்கு போறாங்க எல்லாருமே.
அதுதான் நான் சொல்றேன்ல. ஆனா ஆக்சுவலி அவங்க எடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தம் தானே எடுத்தாங்க. அண்ணா தானே எடுத்தாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அப்போ எல்லாமே வரும்போது சித்தாந்தத்துல உள்ள எல்லா பேஸ் அதானே. இப்ப நான் சொன்ன பேஸ் புடிச்சிக்கிட்டீங்களா? இதுதான் பேஸ். இந்த பேஸ்ல நீ என்ன ஃபைன் டியூன் பண்ண போற?
அந்த பேஸ் லைன்ல தான் இவரும் இருக்காரா?
எல்லாருமே பேஸ் லைன் தான் ப்ரோ. இந்த பேஸ் லைன் இல்லாம நீங்க அரசியல் தமிழ்நாட்டுல பண்ண முடியாது ப்ரோ.
அவர் ஆரிய எதிர்ப்பு திமுக அதிமுக பண்ணுவாங்க, இவர் பண்ணுவாரா?
அது வரும் காலத்துல தான் தெரியும். கண்டிப்பா இருக்கும். மத சார்பற்ற கொள்கை உள்ளன்னு முதல் நாளே போட்டார்ல, நிச்சயமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க அதான் சொல்றல, அந்த ஆரியன் ஒண்ணு வரும்போதே ஜாதி ஏற்றத்தாழ்வு, மத ஏற்றத்தாழ்வு இதெல்லாமே வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கு. இது அவங்க ஆயிரம் வேணாலும் சொல்லலாம். இது எங்கேயோ ஒரு இடத்துல அது நிற்கும். இது இங்க இல்லாத ஒரு கொள்கையா அங்க நிற்கும் போது அதனால பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும்ன்றார். உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் கிடையாது ப்ரோ. இப்போ திமுகவோட இது கொள்கை என்ன? சமூக நீதி. சமூக நீதி தானே, எல்லோருக்கும் எல்லாம் இருக்கணும், சமமான அத்தனை பேரும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னால என்ன?
பிறப்பால் எல்லாரும் சமம்.
எல்லாருமே சமம். ரெண்டுமே சமம் தான். நீங்க எப்படி மக்கள் கிட்ட எடுத்துட்டு போக போறீங்க, எப்படி கொடுக்க? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, இவங்க எல்லாம் இதை சொல்லி ஊழல் பண்றாங்க. இவர் ஊழலே பண்ணாத ஒரு தலைவரா வந்தாரு வச்சுங்க, அப்ப வேற ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் தெரியுமில்ல, அந்த வாஸ்ட் டிஃபரன்ஸ் இல்ல.
இப்போ அந்த ஊழல் எதிர்ப்பு தான் வித்தியாசமா இருக்குன்றீங்களா?
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும் ப்ரோ.
ஓகே.
கொள்கைகள் எல்லாமே ஒண்ணுதான் ப்ரோ. கிட்டத்தட்ட இப்போ எங்களோட கொள்கையும் அதுதான், எல்லோரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி எடுக்க போற கொள்கை என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், இல்லாம இல்லாத இந்த நாட்டில் இருக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, சமூகம் வளரணும், ஒரு ஒரு மனுஷனும் சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கணும்னு சொல்றோம்.
இப்போ நீங்க vijay இந்த ஐடியால தான் இருப்பாருன்னு சொல்றீங்கல்ல, நீங்க எல்லோரும் சமம்னு சொல்றீங்க, எல்லாருக்குமான வாய்ப்பை கொடுப்பாருன்னு சொல்றீங்க.
ஆனால் அதுதான் ஒரு
இங்க இல்ல, சமூக நீதியிலே ரெண்டு விதமான ஒரு அப்ரோச் இருக்கீங்க. ஒரு தரப்பு இங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக நீதியை 69% இடஒதுக்கீடை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றாங்க. ரெண்டுமே சமூக நீதின்ற பார்வையில தான் பார்க்கப்படுது. இதுல vijay அந்த சைடு,
அது வந்து அதுதான் சொல்றல, அந்த கிளியர் ஸ்டாண்ட்லாம் இனிமேல் தான் மாநாட்டில் அவர் கொண்டு வருவார். அதுதான் வெயிட்டிங், புரியுதுங்களா? அவர் ஒரு பேஸை காமிச்சிட்டார், நான் இப்படிப்பட்ட ஒரு திராவிட அரசியல் தான் எடுக்கிறேன், ஆனா என்னோட திராவிட அரசியல் தான், ஆனா அந்த திராவிடத்தை எப்படிப்பட்ட ஒரு அரசியலா மாத்த போறேன் பாருங்கன்ற ஒரு மைண்ட் செட்குள்ள தான் வர்றாரு. புரியுதுங்களா? இப்போ
இது இன்னொரு திராவிட கட்சியா இல்லையா?
இது இன்னொரு திராவிட கட்சியா இருக்குமான்ற, இது திராவிட கட்சி அதுதான் சொல்றேன்ல.
இல்ல, இது திராவிட கட்சியா இல்லையா?
இங்க எல்லாமே வந்து ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் பிரதர். உங்களுக்கு இதுவா அதுவா அப்படின்னு வரும்போது எஸ் ஆர் நோன்ல வரும்போது ஸ்டாண்ட் கொள்கைகள் எல்லாம் ஒண்ணுதான். நீங்க எடுத்தீங்கன்னா எல்லா கட்சியும் நீங்க எடுத்துங்க. நீங்க தமிழ்நாட்டுல பெரியார் அண்ணா தொடாம நீங்க அரசியல் பண்ண முடியாது, இன்னும் 100 வருஷம் ஆனாலும் பண்ண முடியாது. நான் புதுசா ஒண்ணு கொண்டு வரணும் யாராலுமே, ஏன்னா அவங்க உலகத்துல இருக்கிற ஒட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க இங்க tamilnadu. அதனால தான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்குமே இந்தியாவோட 10 மடங்கு எல்லாத்துக்குமே பெருசா இருக்கு. இன்னைக்கு இவங்க தான் தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்து 2035 தான் 45% நாங்க தொடுவோம் பள்ளி கல்வியிலன்றாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு 47% இன்னைக்கே இருக்கோம். 15 வருஷம் இவங்க போடுற பிளானுக்கு முன்னாடி நிக்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? பெரியாரும் இவங்க திராவிடம் போட்ட விதைகள் தான். திக கட்சியில ஆரம்பிச்சு சமூக நீதியில ஆரம்பிச்சு அப்படியே வந்த ஒரு இதுதான் இது. இது வந்து மாற்ற முடியாது. அதான் சொல்ல 146 வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் அந்த அந்த தாத்தா நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுதான் அவரோட பவர்.
ஒரு தரப்பு கையில இருக்கு அப்படின்னு அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு. இன்னைக்கு திராவிட கட்சிகளுடைய தலைமை பொறுப்புகள் எடுத்துக்கோங்களேன். திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் என்ற 3 பதவியா இருக்கட்டும். அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அந்த முக்கியமான பதவிகள். இதுல எங்கேயுமே வந்து ஃபார்வர்ட் கேஸ்ட்டை சேர்ந்த யாரும் கிடையாது. நேரடியாக சொல்லணும்னா பிராமண சமூகத்தை சேர்ந்த யாருமே கிடையாது. நேத்து vijay அங்கே மாலை போட போகும்போது அவரோட சேர்ந்து 2 கட்சி நிர்வாகிகள் வந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர், வெங்கட் ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டை சேர்ந்தவர். தலைமை பொறுப்பு இந்த 3 பேர்ல ஒருத்தர் வந்து அவர் ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்திருக்காரு. என்ன கணக்கு?
இது வந்து எக்ஸாக்டா ஆனால் ஆக்சுவலி வந்து அவர் வெங்கட் சார் வந்து பல வருஷமா அவரோட இருக்கார், ஒரு ஆடிட்டர் போல இருக்கு. ஸோ அந்த பொருளாளர்களுக்கான அந்த விஷயத்துக்கு கொண்டு வந்தாரா எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த ஜாதி பார்த்து தரத்தை அதாவது தகுதி பார்த்து தான் கொடுத்துருப்பாரே தவிர மதத்தை பார்த்தோ அந்த நீங்கள் சொல்கிற சோகால்டை பார்த்து கொடுக்குற அண்ணா vijay இல்லைன்றது நான் நம்புகிறேன். இல்லை
இல்லை, ஏற்கனவே வந்து ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. இப்போ தலைமை கழக நிர்வாகிகள்னு சில பேர் அறிவிச்சப்ப ஒரு சிறுபான்மையை சேர்ந்த ஒரு பெண் இருக்காங்க, ஒரு இஸ்லாமிய சகோதரி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ஒரு மைனாரிட்டி, ஒரு ஓபிசி, இப்படி ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர்னு இன்க்ளூசிவாக கொண்டு வரோம்னு சொல்லும் போது வரவேற்க வேண்டிய விஷயம் தான் சமூக நீதி.
அப்படி இன்க்ளூசிவாக கொண்டு வரும்போது இல்லை நீங்கள் சொல்லும்போது அந்த இன்க்ளூசிவாக உள்ள அத்தனை பேரை கொண்டு வரும்போது அவர்களும் ஒரு மனிதர்கள், அவங்களும் ஒரு இதை சேர்ந்தவங்க தானே, அவரையும் உள்ளே கொண்டு வந்திருக்கார் போல இருக்கு.
டாப் 3 இல்லை, என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, டாப் 3 இருக்குல்ல கட்சியோட 1 2 3, அதில் ஒருத்தரா ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டை அவர் கொண்டு வர்றாரு. பெரியார் திடலுக்கு போகிறது பிரச்சனை இல்லை. பெரியார் எதிர்த்ததே வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினிடம் எல்லா பதவியிலும் இருக்கு, எல்லா அதிகாரமும் அவங்க கிட்ட இருக்கு, எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கு எல்லாம் வேணுங்கிறதுக்காக தான் அதை ஏத்துக்கிறாரா vijay இப்ப?
இல்லை, நீங்க பெரியாரோட சிந்தனைகள் வந்து இல்லை, இப்போ அதுதான் சொல்றேன்ல, 145 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் பார்த்த அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, இன்னைக்கு அது கிடையாது. ஒரு விஷயம் அன்னைக்கு எப்படி ஒரு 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 குறிப்பிட்ட சமுதாயம் தான் மொத்த கண்ட்ரோல்ல இருந்துச்சு, நீங்க அந்த மாதிரி கிடையாது. அதுதான் அவரோட சித்தாந்தங்கள் அப்படியே பன்மடங்கு வளர்ந்து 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 போயிட்டு வேற ஒரு பூமிக்குள்ள வேற ஒரு பரிமாணத்துல தான் இருக்கு tamilnadu ஃபுல்லா. நீங்க இன்னைக்கு வந்து ஜாதி மதமே இல்லாத ஒரு நாடுனா tamilnadu தான். நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன் நான் தமிழன்றதுல. ஏன்னா இன்னைக்கு பக்கத்து மாநிலத்தில் நீங்க எடுத்தீங்க வச்சுங்களேன், அவங்க பக்கத்துல பேர்ல வந்து ஜாதி பேர் போட்டுக்கிறாங்க.
இல்ல, இவர் திராவிட கட்சி இல்லை.
சீஃப் மினிஸ்டர் முதல்
எனக்கு அது என்னன்னா, இங்க வந்து பிரதானமா பேசக்கூடியது அதுதான். பிராமண எதிர்ப்பு நாங்க பேசலன்னு திராவிட கட்சிகள் சொன்னாலும் மறைமுகமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. vijay தலைமை பொறுப்பிலேயே வந்து ஒரு ஃபார்வர்ட் கேஸ்டை சேர்ந்தவரை உட்கார வைக்கிறார் அப்படின்னா அவருடைய பயணம் எப்படி இருக்க போகுது?
இல்ல, அவர் எல்லாருமே அதான் சொல்றல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற போது இவங்கெல்லாம் சேர்த்துட்டு வெறும் ஓட் பேங்கிங்காக மட்டும் அவர் பண்ணல, அவர் உண்மையிலே பண்றாரு தான் நான் பாக்குறேன்.
ஏன்னா இந்த தலைமை திமுக இருக்கக்கூடிய நீ அமைச்சர்களே எடுத்துக்கோங்களேன், அமைச்சர்கள் யாருமே அந்த சமூகத்திலிருந்து கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதுல இல்ல, இப்போ நீங்க சொன்ன ரெண்டு கேள்வி அதுக்கு இல்ல, இப்போ ரொம்ப அது காரணம் என்னன்னா அவங்க வெறும் 3% ஆஃப் ஓட்டுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த 234 பேர்ல ஒருத்தர் கூட கிடையாது.
அப்ப அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான அந்த வாய்ப்பு கொடுக்கல. ஒருவேளை ஒரு 30% இருக்காங்க வச்சுங்களேன், அந்த குறிப்பிட்ட நீங்க சொல்ற சமுதாயம் 30% இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த உடனே வாய்ப்பை கொடுத்துருப்பாங்க, கூப்பிட்டு உட்காத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா இங்க எல்லாமே ஓட் பேங்கிங்கா போயிட்டு இருக்கு. அவர் ஓட் பேங்கிங்கா பார்க்கலன்றதை நான் பார்க்குறேன். இப்போ அவர் அந்த இடத்துல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
அதான் என்ன காரணத்துக்காக இருக்கும்னு நான் கேட்கிறேன்.
இல்ல அதான் நீங்க சொன்னது எனக்கு இப்போதான் எனக்கே தெரியும், எனக்கு தெரியாது அது. அந்த வெங்கட் அண்ணா அவர் சார் வந்து ஒரு வழக்க அல்ல, ஆக்சுவலி இல்லை, அவர் வந்து பல வருஷமா ஆடிட்டர்.
அவர் ஒரு வழக்கறிஞர், விஜயோட நெருங்கிய நண்பர்.
அவருக்கு இன்னைக்கு இல்லை, சினிமா அவர் பல காலமாக அவரோட ஃபுல்லாக ஃபினான்ஷியல் ஆடிட்டிங் எல்லாம் பார்க்கறதுனால ஸோ அவ்வளோ திறம்பட பார்த்து தனக்கு இது வரைக்கும் விஜய்னாக்கு எந்த பிரச்சனையும் வரல. அதாவது அவர் அந்த இவ்வளோ அவரோட இதில் ஃபினான்ஷியல் சைடில் அது திறம்பட பார்த்து கொடுத்து இருக்கிறதுனால அவரே ஒரு பொருளாளராக கொண்டு வந்தால் இன்னும் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும் தன்னோட அடுத்த கட்டத்துக்கு. ஏன்னா பல வருஷமாக பார்த்துருக்காரு. அவர் வந்து ஒன்றும் மற்றவங்க மாதிரி இல்லை, தன் சொந்த காசு தான் எடுத்து போடுறாரு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய்னா தான் கை விட்டு காசு போடுறாரு கட்சிக்கு. அவர் சம்பாதிக்கிற அடுத்த கடைசி 2 படத்தோட பணம் வந்து கட்சிக்கு செலவு பண்ண போகிறதா தான் கேள்விப்பட்டோம், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்த சோர்சஸ் இன்ஃபர்மேஷனில். இப்போ கடைசி படத்துக்கூட வந்த அவரோட சம்பளமும் அப்படியே தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கொடுக்க போறாரு, மக்களுக்காக கட்சியில் இறங்கி செய்ய போறாருன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதான். அப்போ இது எல்லாத்தையும் பார்த்த அவரு அந்த பொருளாளர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு நண்பகத்தன்மையாக இருக்குன்றதுனால அந்த ஆஸ்பெக்ட்ல தான் வைப்பாரே தவிர அவர் இதை இந்த சமூகம் அந்த சமூகத்துலன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதுக்காக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எதனாலனா ஓகே, பெரியார் சிலைக்கு மாலை போட்டு அரசியல்ல ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துற vijay, சமூக நீதி பேச போறேன்னு சொல்ற vijay, அந்த முக்கியமான 3 பதவிகள்ல ஒரு பொருளாளரையோ அல்லது பொதுச் செயலாளரையோ பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்திருந்தாருன்னா அவர் வந்து ஒரு முன்மாதிரியான அரசியலை கொண்டு வராரு அப்படின்னு சொல்லலாம்.
அவர் ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டை கொண்டு வரும்போது அது மற்ற சமூகங்களுக்கு எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லையா, இப்போ நீங்க அவர் இன்னும் ஃபுல்லா முடிச்சு, நீங்க இப்போ மற்ற கட்சி மாதிரி அவர் இன்னும் ஃபுல்லா முடிக்கல. இப்போதைக்கு ஒரு 4 பேர் வச்சிருக்காங்க. இப்போ இனிஷியல் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல ஒரு நம்பகத்தன்மையோட ஒருத்தர் தேவைப்படுது, புரியுதுங்களா? ஏன்னா இது அரசியல். இப்போ தெரியாத ஒருத்தர் போட்டிருக்காரு, நான் மொத்தம் நான் என்னையே வச்சுப்போமே, ஒரு உதாரணத்துக்கு என்ன வைக்கிறாரு, இது வர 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 இப்போ
மக்களுக்கான அரசியல் பண்ண போறாரா? இப்போ அவர் ஒரு படம் பண்றாருன்னா நம்பிக்கைக்குரியவர்களை வச்சுக்கணும்னு நினைக்கலாம். இது மக்களுக்கான அரசியலாச்சு.
இல்ல, நீங்க மக்களுக்கான அரசியல் பண்ணாலும் அந்த கட்சிக்கு ஒரு ஒரு நம்பகத்தன்மையோட உள்ள உட்காந்துருக்கணும்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ் என்ன மாதிரி ஒருத்தரை வச்சுட்டாரு, அப்ப அந்த பையனை போடுப்பா, ஒரு பட்டியலினத்தை சம்மந்தம் ஏதோ ஒன்று சொல்லி வச்சுட்டாரு, என்ன வச்சுப்போமே, நாளைக்கு நான் வேலை போயிட்டேன்னா, கட்சியை உடச்சிட்டேன்னா, இல்லை அல்ல, நீங்க அப்படி நினைக்காதீங்க.
யாரு வேணாலும் அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஒரு கட்சியில வந்து
இப்போ அவர் கூட முதல் முதல்ல அவர் பயணிக்கும் போது
ஸோ அவர் நம்பக்கூடிய வகையில யாருமே வந்து ஒரு ஓபிசியோ இல்ல ஒரு எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்த யாருமே இல்லையா?
இல்ல நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, ரெண்டு விதம் பார்த்துக்கணும். அதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, முதல்ல நம்பகத்தன்மையோட தன்னோட பயணிச்சவங்களுக்கு ஒரு செட்டப் ரெடி பண்ணணும். அவரே புதுசா உள்ள வரும்போது எல்லாமே புதுசா இருந்தா வச்சுங்களேன், ஏகப்பட்ட குளறுபடிகள் குழப்பங்கள் வரும். இவருக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் இருக்கும். அந்த ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் தான் எல்லாத்துக்குமே அடாப்ட் பண்ணுவார். இப்போ சினிமாவுக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் அடாப்ட் பண்ணியிருக்காருன்னா அதை கிட்டத்தட்ட 90% தன் கட்சிக்கும் கொண்டு வருவார். ஒர்க்கிங் இந்த சென்ஸ் என்னன்னா, தன்னோட வேலைப்பாடுகள் எப்படி 9 மணிக்கு கட்சி ஆஃபீஸ்னா 9 மணிக்கு எப்படி ஷூட்டிங் போகிற மாதிரி கட்சி ஆஃபீஸ் வரலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும்னு பேசுற விதமா இருக்கட்டும், வெளியில லீக் ஆகாத பல விஷயங்கள் இருக்கு, நம்பகத்தன்மையோட இருக்கணும். யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து புதுசா வைக்கிறதுக்கும் தன் கூட இருக்கிற முதல்ல வச்சு ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி தனக்கான அந்த ஒரு டீமை ரெடி பண்ணி முடிச்சுட்டு பிறகு எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துட்டே இருக்கலாம்.
சரி இருக்கட்டுமே. நான் என்ன சொல்றேன்னா,
இப்போ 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 என்னோட கேள்வி என்னன்னா, சார் அவங்க மொத்தமா போட்டாங்க சார், ஒரு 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 20 போஸ்டிங் 40 போஸ்டிங் வந்துச்சு. 40 போஸ்டிங்ல ஒருத்தர் கூட அது இல்லை, ஒருத்தர் கூட இது இல்லை. எவ்வளோ டாமினண்டா இந்த ஜாதி மட்டும் இருக்கு பாருங்க, எவ்வளோ டாமினண்டா இவங்க மட்டும் இருக்கு பாருங்க அப்படின்னு நீங்க அந்த பேசு பொருளாகும். மொத்தம் 4 பேர் தான் இப்போதைக்கு அஃபிஷியல். அதனால தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், இந்த 3, அப்புறம் அந்த லேடி ஒருத்தங்க, 4 பேர் வந்தது.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா பெரியார் சிலைக்கு இல்ல ஓகே
இன்னும் துணைத் தலைவர் கூட சொல்லலாம். அவங்க கட்சிக்கு ஒரு துணைத் தலைவர் தேவை, இன்னும் அதை கூட அனௌன்ஸ் பண்ணல.
இல்ல சொல்லல, அதெல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. இப்ப அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்க பட்டியலே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கார், இல்லைன்னு சொல்லல. என்னுடைய கேள்வி என்னன்னா, பெரியார் திடலுக்கு போறாரு, பெரியார் சிலை பக்கத்துல நிக்கிறாரு, மரியாதை செய்யறாரு. அவர் பக்கத்துல ஒருத்தர் வந்து ஓபிசி, இன்னொரு பக்கம் எஃப்சின்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் அவர் பக்கத்துல நிக்க வச்சிருந்தாருன்னா அது எப்படிப்பட்ட மெசேஜ் கொடுத்துருக்கும்?
இல்ல அதை தான் சொல்றேன்ல, அது வரும்ன்ற. நீங்க எல்லாமே வந்து அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க. அதுக்கான நேரம் காலம் கொடுங்கன்ற, ஒரு டைம் ஸ்பேஸ் கொடுங்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சிக்கான வடிவமைப்பை கிரியேட் பண்ணி கொண்டு வராரு. இப்பதான் ரிஜிஸ்டர் ஆகி 10 நாள் ஆகுது. இதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ண போறோம்னா, அன்னைக்கு ஆனந்தனை பேசும்போது கூட கட்சி ரெஜிஸ்டர் ஆகி வந்துச்சு, இதுக்கப்புறம் படிப்படியாக நாங்கள் வந்து பொறுப்புகளையும் நிர்வாகிகளையும் அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்டேஜ் அந்த இது முடிச்சுட்டு அரசியலுக்காக இறங்க ஆரம்பிச்சு ஒரு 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 பாதை எடுக்க போறாருல, அப்பதான் நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணோம். இது ஏன் இப்படி வச்சிருக்காரு, இது ஏன் இப்படி வச்சிருக்காரு, இந்த இடத்துல இப்படி இருக்கே அப்படி இருக்கே நம்ம எடுக்க முடியும். இனிஷியல் ஸ்டேஜ் 4 பேரை வச்சு இப்படிதான் ஒரு அரசியல் நடத்துறாரு நம்ம எடுக்க முடியாது. 400 பேராவது போடட்டும்ன்ற.
இல்ல நேத்து vijay வந்ததை எவ்வளவு தூரம் பாராட்டுறாங்க
இப்போ நீங்க சொன்னது இல்ல, அதுதான் இப்போ நீங்க சொன்னது நான் வரேன். அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு உண்மகத்தன்மை உள்ள ஒரு மனுஷன்றதுக்கு நான் சொல்ல வரேன். நேற்றுக்கு அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நாளை நாம் வந்து பெரியாருக்கு இப்படி ஒரு சிலைக்கு மாலை போட தலைவர் வராரு அப்படின்னா அந்த எக்மோர் அந்த பெரியார் திடல்ல இருக்கிற கூட்ட அதை விட முக்கியம் இல்லை, அதோட முக்கியமான விஷயம்
இல்ல, அவர் கூட்டத்தை கூட்டாம இருந்தது, கையில அவரே மாலை எடுத்துட்டு வந்தது, அந்த பூத்தட்டை கையில எடுத்துட்டு வந்தது, ஒரே ஒரு கார்ல வந்தது, கார்ல கொடி கட்டாம வந்தது, பரபரப்பு பண்ணாம, எல்லாரையுமே நம்ம எல்லாத்தையுமே வந்து பொது சமூகம் பாராட்டுது.
இல்லை இல்லை இல்லை, நீங்க இதெல்லாம் தாண்டி பெரியார் மேல அவர் எவ்வளவு உண்மையாக மரியாதை வச்சிருக்கான்றதுக்கு இன்னொரு ரீசன் சொல்றேன். நீங்க சொல்லிட்டீங்க இதை, அதை நான் சொல்ல வந்தேன். பக்கத்துல அசிஸ்டன்ட் பூ வழக்கமாக தலைவர் என்ன பண்ணுவாரு, கட கடன் வருவாரு, சிலைக்கு முன்னாடி அந்த இது இருக்கும், படிக்கட்டு இருக்கும், இல்ல இல்ல படிக்கட்டு இருக்கும், அங்கதான் செருப்பையே கழட்டி விடுவாங்க.
இல்ல, அவர் ரொம்ப எளிமையா இருக்காரு, சிம்பிளா இருக்காரு.
நான் சொல்ல வரேன், முடிச்சிடுறேன்.
இல்ல, அது எல்லாமே இல்ல இல்ல உண்மையிலேயே
படிக்கட்டை கழட்டி விட்டுட்டு கொடுப்பாங்க, போடுவாங்க. ஆனா தன் கார்ல இருந்து இறங்கும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 அடி நடந்து வர்றாரு, செருப்புலாம் தான் நடந்து வர்றாரு. பாத்தீங்களா, தானே மாலை எடுத்துட்டு வர்றாரு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட், பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
தான்
vijay கார்ல இருந்து இறங்கும் போதே செருப்பை கழட்டி விட்டுட்டு பெரியார் சிலைக்கு வந்து மாலை போடுறாருன்றது முக்கியம், அது முக்கியம்.
அவர் நினைச்சிருந்தா பக்கத்துல வந்து பண்ணல, அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை கொடுக்குறாரு.
அதை விட முக்கியம் என்னன்னா, செருப்பே போடாம வரணும், ஒரு தெருக்குள்ள வரும்போது செருப்பு போடாம வரணும், இல்லைன்னா இது பண்ணணும் அது பண்ணணும்னு காலம் காலமா ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதியை அவர் பக்கத்துல வச்சுட்டு இதை பண்ணியிருந்தாருன்னா இதை விட பல மடங்கு கொண்டாடி இருப்பாங்க.
இல்ல பிரதர், அதுதான் சொல்றேன் இல்லையா, இங்க நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க ஏன் அவரை இன்னும் அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் போட்டு வைக்கலன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆல்ரெடி ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, நான் நீங்களே சொல்றீங்க, இது எல்லாரையுமே உள்ள கொண்டு வராங்க.
இல்ல, ஏன் இதை கேட்கறோம்னு நான் சொல்றேன். ஓகே, ஏன் இதை கேட்கிறேன்னா, திராவிட கட்சிகள், சமூக நீதி பேசுற கட்சிகள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எத்தனை பேர் அமைச்சராக்குறாங்க, எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக்குறாங்க, ஒரு பொது தொகுதியில ஒரு தலித்த வேட்பாளரா நிறுத்துவாங்களான்றதுதான் இன்னைக்கு இந்த கட்சிகள் மேல மக்களுக்கு இருக்கிற கோபம். விஜயும் அதை பண்ணலைன்னா vijay வந்து என்ன புதுசா பண்ண போறாரு?
அது இல்ல இல்ல நீங்க அதுதான் சொல்லல, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு இப்பதான் எக்ஸாம் எழுதியிருக்காருன்ற வச்சுங்க, முதல் முதல்ல வெளில வந்திருக்காரு ஒரு ஈவெண்ட்ல, முதல் ஈவெண்ட்டா இதான் அவர் பண்ணியிருக்காரு.
வெறும் வந்து கையில மாலை எடுத்துட்டு வந்தாரு, செருப்பை கழட்டி விட்டு வந்தாருன்னு சொல்றதை விட இவங்க பண்ணாததை இவர் பண்ணல.
இதுக்கு வந்து களத்துக்கு வந்துட்டு நீங்க சொல்றது வந்து இன்னும் அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் இன்னும் அந்த இல்ல இல்ல நீங்க அதுதான் சொல்றல, இப்போ ஒரு விஷயத்தை வச்சு இப்படிதான் நம்ம இல்ல இல்ல இப்போ நீங்க சொன்ன பாயிண்ட்ல வச்சீங்களேன், அவருக்கு பெரியாருக்கு வந்து மாலை போடணுன்ற அவசியமே கிடையாது.
இல்ல, இதுதான் அடிப்படையேன்னு சொல்றேன் நான். நம்ம அ ஆ இ தமிழ் சொல்லி தரும் போதே தாய்மொழி தானே முதல்ல, அந்த மாதிரி இது தமிழ்நாட்டு அரசியல் இது அடிப்படை.
எல்லா தலைவருக்கும் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆத்மாத்மா தான் வர்றாரு, அவரா தான் வர்றாரு, எல்லாருக்கும் கொடுப்பாருப்பா, இதுக்கும் கொடுத்துட்டாருப்பா, முடிஞ்சு போச்சு, பெருசா எடுத்துருக்க மாட்டாங்க.
அவர் வந்ததை யாருமே தப்பு சொல்லல, யாருமே குறை சொல்லல.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரல. இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, இந்த பட்டியலின சமூகத்துக்காக சண்டை போட்ட போராடின ஒரு தலைவர் கிட்ட இதே பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் நின்று இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கண்டிப்பா ஒருத்தர் நின்று இருப்பாரு, நிக்காம இருக்க வாய்ப்பு இல்லை. அங்க இன்னும் ஒருத்தர் இருந்தாரு, ஆனா அவர் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா பின்னாடி வெள்ளை சொக்கா போட்டு அவர் பின்னாடி ஒருத்தர் நின்று இருப்பார், அவர் யார் என்ன ஏதுன்னு பாருங்க. இது நீங்க வச்சதுக்காக நான் வைக்கிறேன் திருப்பி. என்னை பொறுத்த மட்டும் விஜய்னாக்கு அந்த மாதிரி எந்த டிஃப்ரென்சஸும் கிடையாது. மதமாக ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அவர் வீட்டு வாசலே நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை தான் இருக்கும். ஆனா இது ஒரு பிரச்சனையா அவர் வந்துச்சு, அதை விட்டுருங்க.
இல்ல, பிள்ளையார் சிலை இருக்கு, மேரி மாதா சிலை இருக்கு, நானே பல வீடியோக்கள் அதை பதிவு பண்ணியிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்லல.
இருக்கு இருக்கு. 2 நாள் முன்னாடி ஸ்ரீஅடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு. அவர் வருஷத்துல ஒரு நாள் கண்டிப்பாக, வருஷத்துல ஒரு நாள் வேளாங்கண்ணி போவாராம், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போவாராம், தர்காவுக்கு போவாராம், எல்லாமே பண்ணுவாராமா.
இல்ல, அதுலலாம் நமக்கு சந்தேகமே இல்லை.
அவங்க அம்மாவுக்கு இல்ல
vijay வந்து ஒரு செக்யூலர் பர்சன்ன்றதுல சந்தேகம் இல்லை. நமக்கு என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கும் ஜாதிய ஒடுக்குமுறைகள்லாம் இருக்கு.
சரி
அவர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு கூட இதை பத்தின ஒரு தெளிவான புரிதல் இல்லாம இருக்கலாம். vijay தன்னுடைய பக்கத்துல ஒண்ணும் இல்லை, உதாரணத்துக்கு அவர் வந்து கல்வி விருதுகள் வழங்கும் போது நாங்குநேரியில ஜாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் பக்கத்துல போய் உட்கார ஸ்ட்ராங்கான மெசேஜ், அதை தன்னுடைய கட்சியில கொண்டு வரணும்ல. இந்த கட்சியில எனக்கு இணையான அதிகாரம் இவருக்கு தான்ப்பா இருக்கு.
ப்ரோ, ஆன்சர் நீங்களே சொல்லிட்டீங்க bro. Initial stage bro.
Answer இல்ல, நான் சொல்றது அது
அவரு இல்ல அப்போ அங்க உட்காத்தி வச்சு தனக்கான அந்த ஸ்ட்ராங் மெசேஜை கொடுக்குறாருல, இந்த மெசேஜையும் கொடுப்பாரு, வருவாரு, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா வராரு, இன்னும் முடியல.
அந்த மெசேஜை கட்சிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்றேன் நான்.
அவரோட கொள்கைகள் கோட்பாடுகள் என்னன்னு இதையே கேட்டுட்டு இருக்கீங்க. அவர் மாநாடு முடிக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு, இன்னும் போடல. இந்த 4 பேருமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு வைக்க வேண்டிய ஒரு இடம், புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பா 4 பேர் கொண்ட ஆஃபீஸ் பேரர்ஸ் கொடுக்கணும். அந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் நம்பகத்தன்மையா இருக்கிற ஆளை போட்டு தான் அங்க நம்ம கொடுக்க முடியும். நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி கைக்கு வரணும். இப்போ உதாரணத்துக்கு
ஸோ அப்போ வந்து நீங்க சொல்றதை பார்க்கும்போது எதிர்காலத்துல ஒரு பொருளாளராக ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவரோ பொதுச் செயலாளர்
வரலாம், துணை பொருளாளர் வரலாம், ஒரே ஒரு பொருளாளர் இல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க பிரதர், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பொருளாளர் வரலாம், துணை பொருளாளர் போடலாம், துணை பொதுச் செயலாளர் போடலாம், இல்ல இன்னொரு பொதுச் செயலாளர் போடலாம்.
ஏன் துணை வரணும்னு கேட்கிறேன் நான். பொருளாளர் வரட்டுமே, பொதுச் செயலாளர் வரட்டுமே.
அவங்களோட பைலாஸ் என்னன்னு நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? ரெஜிஸ்டர் ஆகி பைலாஸ் என்னன்னு தெரியாது.
ஓகே
இப்போ ஒரு ஒரு கட்சியில ஒரு ஒரு மாதிரி, திமுக பொறுத்தவரை தலைவர், அதிமுக எல்லாமே பொதுச் செயலாளர், இவங்க என்ன பைலா வச்சிருக்காங்கன்னு தெரியாது. சில கட்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நாம் தமிழர் போனீங்கன்னா வந்து ஒருங்கிணைப்பாளர் இருப்பாங்க. இப்போ இவங்க கட்சியில எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா பொதுச் செயலாளர் ஒரு பொதுச் செயலாளர் இருக்க முடியும். எதுல? திமுகல, அதிமுகல. ஆனா திமுகல பல பொதுச் செயலாளர் இருக்கலாம், ஆனா தலைவர் ஒருத்தர் தான் இருக்க முடியும். ஸோ இவங்க வந்து ஒரு தலைவரா இல்ல ஒரு பொதுச் செயலாளரா இல்ல பல பொதுச் செயலாளர் இருக்கலாமா, எதுவுமே நமக்கு தெரியாது.
ஓகே,
ஸோ அந்த பைலாஸ் வந்து அதுக்கப்புறமா அதை தான் சொல்றேன், பைலாஸ் வந்து ஓ இதெல்லாம் இப்படி இருக்கு, பைலாஸ்ல வச்சிருக்காங்க, ஆனா இவங்க இதை செய்யலையே, அப்ப நம்ம பேசலாம். இல்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க பிரதர், பாருங்க இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க போட்டிருக்காங்க, இந்த சமுதாயத்தை சார்ந்து போட்டிருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்கலையே அவங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு நீங்க கேட்க ஆரம்பிக்கும் போது அதை பேசலாம். இப்போ அவர்கிட்ட நம்ம இதை பேசினா சிரிச்சுக்கிட்டு ஒரே சொல்றாரு, எனக்கு மனுஷனா தான் நான் பாக்குறேன் அப்படின்றாரு. ஒரு உதாரணத்துக்கு அவர் அந்த ஆஸ்பெக்ட்ல தான் பார்ப்பாருன்றதான் மைண்ட்.
அவர் மனுஷனா பாப்பாரு. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை புரிஞ்சுக்கிட்டு வரவர் தான் தலைவராக முடியும்.
இல்ல கண்டிப்பா வரும், அது பண்ணாம இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் வந்து ஒரு சிறுபான்மையர் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து கொள்கை பரப்புல உள்ள கொண்டு வர்றாரு. ஏன்னா அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குன்றது. அதே மாதிரி ஒரு பட்டியல சமுதாயத்தை சார்ந்தவரையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறதா போனாங்க. எனக்கு எக்ஸாக்ட் டீடைல்ஸ் தெரியல. மாநாட்டில் கூட அனௌன்ஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கு. போஸ்டிங்ஸ் யாருக்கு போடுறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றது, இது எல்லாமே வந்து Too early to predict and too early to discuss தான் என்னோட பாயிண்டில் நான் வைக்கிறேன். நான் வந்து அவர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க இப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம திமுக விமர்சிக்க முடியும், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அதிமுக விமர்சிக்க முடியுது, மற்ற கட்சிகள்லாம் விமர்சிக்க முடியுது.
ஓகே.
இவர்கள் இன்னும் அந்த லெவலுக்கு வரல, அந்த ஸ்டேஜுக்கு வரல. வந்ததுக்கு அப்புறம் நம்ம செப்போம், அதை எடுப்போன்ற. ஆனால் அந்த மாதிரியான எந்த ஒரு நிலைப்பாட்டிலையும் அவங்க இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா தெளிவா அண்ணன் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
tamilnadu அரசியல் களத்துல திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜகன்னு ஏற்கனவே 4 முனை போட்டி இல்லை 5 முனை போட்டி கூட சொல்லலாம், புதுசாக யாராவது வந்தாங்கன்னா. இந்த மாதிரி ஒரு களத்துக்குள்ள vijay வந்து எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
திமுக அப்படின்னா உதயநிதி, நாம் தமிழர்னா சீமான் அண்ணன், அண்ணாமலை வந்து ஆஃப்கோர்ஸ் பிஜேபி, vijay அண்ணா அது. ஓ, இப்படி எடுக்கும்போது என்ன எப்படிப்பட்ட ஒரு அரசியலை பார்க்குறேன் அப்படின்னா, உதயநிதி வந்து ஒரு ஃபோர்ஸ்டான ஒரு பாலிடிக்ஸ்குள்ளே தான் வர்றாரு. ஒரு ஒரு தள்ளப்படும் ஒரு இடத்துல இருக்கார். சொத்தை காப்பாற்றணும், பதவியை காப்பாற்றணும், கட்சியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ்டு பாலிடிக்ஸ்குள்ளே வர்றாரு. அண்ணாமலை பொறுத்த மட்டும் பிளான்டு பாலிடிக்ஸ், பொலிட்டிக்கலாக உள்ள இருக்கின்றாரு. அவரோட வேலையை ராஜினாமா பண்ணுறாரு. யாரோ ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பெரிய ஒருத்தர் வரப்போகிறாரு, அவருக்கான ஒரு விஷயமா கொண்டு வராங்க. பட் our self அவங்க டேக் ஆஃப் ஆகலைன்னொடனே அவரை வேறு விதத்தில் காயின் பண்ணி கொண்டு போயிட்டு வேற ஒரு கட்சியில் வச்சு ஒரு பிளான்டில் வர்றாரு அவர். சீமானனை பொறுத்த மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு டெஸ்பரேட் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. வேற வழி இல்லாமல் ஒரு டெஸ்பரேட்டாக, ஐயோ எனக்கு என்னோட இனத்துக்கு இப்படி நடக்குது, ஏதோ ஒரு ஒரு கோபத்தினால வர்றாருன்னு. விஜயனா பொறுத்த மட்டும் நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு சாக்ரிஃபைஸ்டு பாலிட்டிஷியனாக பார்க்குறேன். அரசியல் பொறுத்த மட்டும் சேவை தான் இங்கே முக்கியம், சர்வீஸ். அந்த சர்வீஸ் எப்படி எடுக்க போகிறாங்க, என்ன மைண்ட் செட்குள்ளே வராங்கன்ற பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன், he has kept on proving it. இப்போ இருக்கிற வரைக்கும் கூட, இந்த கடைசியாக நடித்த கோட்டு படம் வரைக்கும் கூட ப்ரூவ் பண்ணிட்டாரு. பண்ண அவர் வந்து ஒரு சாக்ரிஃபைசிங் பாலிடிக்ஸ்குள்ளே வராரு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா சித்தார்த் கௌதமா மாதிரி, அவர் வேற யாரும் இல்லை, புத்தர் தான். ஸோ அந்த புத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னோட ராஜ்யத்தை விட்டுட்டு மக்களுக்கு தேவைப்படுறது என் ராஜ்யத்தை விட ஒரு என்லைட்டிங்கான ஒரு விஷயம், அதை நான் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தன்னை வந்து எல்லாத்தையும் ஒரு துறவியாக தூக்கி போட்டு வர்றாரு இல்லையா. ஸோ அண்ணா வந்து இப்போ எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒரு புத்தர் மாதிரி மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், சமுதாயத்தை வந்து வேற ஒரு அடுத்த கட்ட பரிமாணத்துக்கு கொண்டு போகிற தேவைப்படுதும் போது அதுக்கு நான் வரேன்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே ஒரு சாக்ரிஃபைசிங் பாலிடிக்ஸையும் ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பாலிடிக்ஸாகவும் அவர் உள்ளே வராருன்னு நான் பார்க்குறேன். ஸோ 26 களம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இவங்க எல்லாரோட vijay அண்ணாவோட பாலிடிக்ஸ் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும். ஸோ மக்களுக்கு அதுதான் தேவைப்படுது. That will be the holding பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஹோல்டிங் பாயிண்ட்ல அண்ணா வந்து அடுத்த கட்டமாக ஒன்று ஒன்றா செய்யும்போது அவர் பக்கம் அனைத்து மக்களும் எனக்கு தெரிஞ்சு ஈர்க்கப்படுவார்கள். ஸோ அரசியல் ரொம்ப உற்று நோக்கிறவர்கள், அரசியல் எப்படி பார்க்குறவங்க, இப்போ நான் சொன்ன பாயிண்ட்டே நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்களேன். நான் சொன்னது அவ்வளோ அந்த இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொன்ன எல்லாருமே இவங்க இப்படிப்பட்டதெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவர் வரும்போது மக்கள் இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியும் இப்படி ஒரு தலைவன் தான் தேட ஆரம்பிப்பாங்க. அதை அவர் வந்து எப்படி வந்து ப்ரோட்ரே பண்ண போறாரு, தன்னை எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாருன்ற போது ஆப்வியஸ்லி மக்கள் அவர் பக்கம் திரும்பும்போது அந்த சாக்ரிஃபைசிங் அந்த சர்வீசிங் பாலிடிக்ஸ்குள்ளே போகும்போது 26 வந்து அவருக்கு ரொம்ப சாதகமாக இருக்குன்றதை நான் எதிர்பார்க்குறேன்.